இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை படகுகளுடன் விடுவிக்க வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் இரண்டாவது நாளாக மீனவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை படகுகளுடன் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தை அடுத்த தங்கச்சி மடத்தில் நேற்று உண்ணாநிலை போராட்டத்தில் மீனவர்கள் ஈடுபட்டனர். நேற்று மாலை உண்ணாநிலை போராட்டத்தை முடித்துக் கொண்ட அவர்கள் அதே போராட்ட பந்தலில் நேற்றிரவு தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கினர். மழை காரணமாக வீசிய குளிர்காற்றையும் பொருட்படுத்தாமல் போராட்ட பந்தலில் மீனவர்கள் குடும்பத்தினருடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு வர எல்லா மக்களும் நைட்டும் இரவு பகலும் பாராமல் மழை கூட பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. உடனே மத்திய அரசு மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுத்து எங்க படகுகளை மீனவர்களை விடுவிக்கணும். அப்படி இல்லை என்றால் இந்த போராட்டம் ஒரு நாளைக்கு ஒரு போராட்டமாக மாறக்கூடிய சூழ்நிலையை மத்திய மாநில அரசுகள் உருவாக்கக்கூடாது.
மீனவர்களின் காத்திருப்பு போராட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடர்கிறது. பெரிய அளவில் சொத்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக மீன்பிடி தொழிலில் தாங்கள் ஈடுபடவில்லை என்றும் அன்றாட வாழ்வாரத்துக்காகவே கடலுக்கு செல்வதாகவும் மீனவர்கள் தெரிவித்தனர். எனவே இடையூறின்றி மீன் பிடிப்பதற்கு நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் வந்து மீன் பிடிக்கத்தான் போகிறோம், வேறு எதுக்கு நாங்கள் போகலையே, மீன் தான் பிடிக்க போகிறோம். ஏதோ வருதா அதை மக்கள் சாப்பிட்டுட்டு அதை கொஞ்சம் சேமித்து பிள்ளை குட்டிகளை ஒரு படிக்க வைக்கணும், பெண் பிள்ளைகளை கரையேற்றணும், இப்படி தான் போகிறோம். நாங்கள் எங்கனையாவது எங்கள் மீனவர்களுக்கு எங்கனையாவது சொத்து ஏக்கர் கணக்கில் கிடக்கான்னு பார்க்க சொல்லுங்க. இது ஏன் வந்து மத்திய அரசுல இருந்து இன்னும் எங்களை கண்டுக்கிறாம இருக்காங்க?
தங்கச்சி மடம் மீனவர்களின் காத்திருப்பு போராட்டத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், விவசாய சங்கங்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று ஆறாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.